அபூர்வ ராகங்கள் படத்தில் ஆரம்பித்து வில்லனாகவும் செகண்ட் ஹீரோவாகவும் ரஜினிகாந்த் நடிச்சுக்கிட்டு இருந்த காலகட்டம் அது. கதை வசனகர்த்தாவாக இருந்த கலைஞானத்தை ஒரு படம் எடுக்குமாறு தேவர் சொன்னார். அதுக்கு பணம் தர்றதாகவும் சொன்னார். கலைஞானம் ஒரு அண்ணன் தங்கை கதையை ரெடி பண்ணிட்டு ஹீரோவா ரஜினியை நடிக்க வைக்க முடிவு பண்ணார். ரஜினியிடம் இதை தெரிவிக்க ஆச்சரியம் அடைந்த ரஜினி நான் ஹீரோவான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருந்தார். அது வரைக்கும் 10,000 சம்பளம் வாங்கிட்டு இருந்த ரஜினி பைரவி படத்திற்காக 50,000 சம்பளம் பேசப்பட்டு 5,000 அட்வான்ஸும் வாங்கினாருங்க. ஏற்கனவே கதாநாயகனாக இருக்கிறவங்கள வச்சு தான் படம் எடுக்கணும்னு சொல்லி தேவர் பணம் கொடுக்க மறுத்துட்டார். குடந்தை மணாளன், காதன் என்கிற ராஜ்கிரண், கலைப்புலி தானு 3 பேரும் விநியோகஸ்த உரிமைக்காக அட்வான்ஸ் பணமாக கொடுத்தாங்க. கலைப்புலி தானு சென்னை பிளாசா தேட்டரில் மிகப்பெரிய கட் அவுட் வச்சு சூப்பர் ஸ்டார்னு பட்டமும் கொடுத்தார். ரஜினி பட்டத்தை மறுத்த போதும் படம் மெகா ஹிட் ஆனதும் சூப்பர் ஸ்டார் ஆனதும் ஒரு வரலாறு.